ஹலோ மக்களை எல்லாருக்கும் வணங்க. எனக்கான செகண்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆங்க. செகண்ட் ப்ரோமோவில் வந்து நாமினேஷன் டிஸ்கஷன். ஸோ யார் யாரெல்லாம் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறீங்க, யாரோட பேச்சை கேட்டு நீங்கள் ஓட்டு போடுறீங்க, உங்களுக்கான சுய திங்கிங்லாம் கிடையாதா, இன்னொருத்தரை கேட்டு தான் நீங்களாம் ஓட்டு போடுவீங்களா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வந்து சேதனை வந்து அவுட்ஸ்னஸ் மொத்த பேருமே கிழிக்க போகிறாரு அப்படின்னு ரொம்ப கிளியர் கட்டாக தெரியுதுங்க. ஏன்னா வந்து நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்ற சீசன் ஒன்றுலேருந்து நைன் வரைக்கும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இவங்க யாருமே வந்து அந்த ஒரு விஷயத்த வந்து டிஸ்கஸ் டிஸ்கஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்றாங்க. நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறது, நீ வந்து அவனை போட்டு, நீ வந்து இவனை போட்டு, எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி தான் வந்து சேதனை கேட்குறாரு. இதெல்லாம் கம்பல்சரி கேட்க போகிறாருன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்கும் பல பேர் போய் சேரும். அதனால் அவங்க பார்த்து பண்ணுங்கள் மக்களே. ஸோ முதல்ல வந்து சபரி எழுந்துக்கிறாரு. சபரி எழுந்துக்கிட்டு வியானா வந்து பார்வதி சொல்கிறதால வந்து என் மேலே வந்து எனக்கான இது கொடுக்குறாங்க, நாமினேஷனில் போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு கேட்டீங்கன்னா வந்து அது உண்மை கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா வந்து வியானாக்கு வந்து கண்ணை மூணு நாளும் கண்ணை திறந்தாலும் எப்பவுமே வந்து தெரியுது, கானா வினோத் கானா வினோத் கானா வினோத் தான் சொல்லுவாங்க. மேக்ஸிமம் அவர் தவிர்த்து வந்து வேறு யாருக்குமே வந்து அவங்க ஓட்டு போடுறது வந்து அப்பாற்பட்ட விஷயம், நெக்ஸ்ட் லெவல். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சபரி சொல்கிற அளவுக்கு சபரி வந்து அவ்வளோ வர்த்தான பர்சன் கிடையாது. அவங்க எப்பவுமே வந்து கானா வினோத் தான் போடுவாங்க, கானா வினோத் எப்பவுமே வியானா தான் போடுவாங்க. இதுதான் வந்து ஆஸ் யூஷுவல் நடக்கிறது. பட் சபரியோட மைண்ட் செட்டில் வந்து பார்வதி வந்து வியானா சொல்லி தராங்க சபரிக்கு போட சொல்லி. ஏன்னா வந்து நம்ம சபரிக்கும் மற்றும் வந்து பார்வதிக்கும் அந்த டாஸ்கில் ஒரு சண்டை இருந்துச்சுல்ல, அதனால் வந்து இவங்க ரெண்டு பேரும் காம்படிட்டாக இருக்கிறதெல்லாம் வந்து பார்வதி வந்து ஏற்றி விடுறாங்க அப்படின்னு மாதிரி ஒரு பாயிண்ட் ஒன்று வச்சுருக்காரு. ஒரு வேலை இருக்கலாம், பார்வதி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அன்றைக்கி லாஸ்ட்டாக ஓப்பன் நாமினேஷன் வச்சும்போது எல்லாருக்கிட்டையும் போயிட்டு எனக்கு ஓட்டு போட்டாங்க, நீ வேறு யாருக்குன்னா போடுங்க, அவங்களுக்கு போடுங்கன்னு சொல்லி சில விஷயங்களை வந்து கொளுத்தி போட்டு பண்ணிட்டு இருந்தாங்களா, அந்த விஷயம் வந்து அவரை கெஸ் பண்ணி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவதாக நம்ம பார்வதி எழுந்துக்கிறோம். பார்வதி எழுந்துக்கிட்டுன்னா சொல்கிறாங்கன்னா, கனியோட பேச்சு விக்ரம் வந்து சாண்ட்ரா மற்றும் பிரஜனை நாமினேஷன் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. பாருக்கு ஒரு விஷயமே புரியல, இவங்க வந்து ஏன் புதுசாக வந்த வைல்ட் கார்டை பிடிச்சிட்டே தொங்கிட்டு இருக்கேன் எனக்கே தெரிலங்க. ஸோ பா இது பிரஜன் மற்றும் வந்து சாண்ட்ரா, பிரஜன் மற்றும் சாண்ட்ரா, பிரஜன் இதே இதே மைண்ட்செல்லாம் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி வந்து பாருக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியல. ஸோ பாருக்கான தனி இண்டிவிஜுவல் கேம் இருக்குது, அதை வந்து அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்றாங்க. இவங்களுக்கு வந்து விக்ரமை வந்து பிடிக்காது. வக்கரம் விக்ரம் வக்கரம் விக்ரம் இந்த ஒரு கிளாஷ் ஒன்று போயிடுச்சு. அதனால் வந்து விக்ரமை வந்து டைரெக்டாக அடிக்காமல் இந்த மூலிமா இதை இவங்க ரெண்டு பேரையும் அவங்க ரெண்டு பேரும் லிங்க் பண்ணி வர மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நேற்று எபிசோடில் தான் நடந்துச்சு. ஸோ விக்ரம் வந்து நம்ம சாண்ட்ரா மற்றும் வந்து பிரச்சனை தான் வந்து பயமாக வந்து பேசிகிட்டு இருந்தார். அதனால் வந்து பார்வதி திங்க் பண்ணி பயமாக திங்க் பண்ண தெரியல, அவங்க வேறு லெவலாக யோசிப்பாங்க. அந்த ஒரு மோட்டிவில் வந்து இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்களோ ஒன்று ஒரு பக்கம் இருக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து சாண்ட்ரா பிரஜன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தர மாதிரி இருக்காங்க. ஸோ பார்வதி வந்து அவங்களோட தனி இண்டிவிஜுவல் கேம் விளையாடினாலே சூப்பராக கேம் விளையாடும். பட் இவங்க கூட சேர்றதால அவங்களோட பேர் டேமேஜ் ஆகும்னு சொல்லி அவங்களுக்கு எப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் தெரியல. அது புரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
வந்து இப்போ பிரஜன் வர்றாரு. பிரஜன் என்ன சொல்கிறாருன்னா, சுபிக்ஷாவோட பேச்சுக்கிட்ட விக்ரம் நாமினேட் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. என்ன மேட்ருனா வந்து பிரஜன், சுபிக்ஷா மற்றும் விக்ரம் இவங்க மூணு பேருக்குமே ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஏன்னா வந்து போன வாரம் தான் நினைக்கிறேன், போன வாரம் வந்து பிரஜன் வந்து சுபிக்ஷா ஒரு சின்ன வார்த்தை சொன்னாங்க. போன வாரத்துக்கு முந்தின வாரம்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஒரு சின்ன வார்த்தை சொன்னதால் வந்து அவங்க வந்து என்னை மிரட்டல் விடுறாங்க, அதனால் வந்து நான் டைரக்ட் நாமினேஷன் கொடுக்குறேன்னு சொல்லி பிரஜன் சொல்லியிருந்தார். ஓகேங்களா, அந்த ஒரு கனெக்ஷனு. ஸோ விக்ரம் வந்து நேற்று வந்து அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்ப சீனார்ல ஒரு பயங்கரமாக வந்து ப்ரெஷர் கொடுத்தால, அதனால் வந்து விக்ரம் கூட ஸோ பிரஜனுக்கு வந்து விக்ரம் மற்றும் வந்து சுபிக்ஷா அவங்க மூணு பேர் கூட கனெக்ஷன் இருக்கிறதால இவர் என்ன பண்ணுறாருன்னா சுபிக்ஷா பேச்செல்லாம் கேட்டு விக்ரம் போடுவாரா. ஸோ விக்ரம் எல்லாம் வந்து எனக்கு கேட்டிங்கன்னா வந்து சுபிக்ஷா தான் விக்ரம ஒரு வேளை சொல்கிறேன் கேட்க மாட்டேன், கேட்டாங்கன்னா சுபிக்ஷா தான் விக்ரமை போய் கேட்டு அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு விக்ரம் இருக்கார். பட் இவர் வந்து அப்படியே வந்து மாற்றி சொல்கிறாரு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா, அவங்கெல்லாம் போயிட்டு விக்ரமெல்லாம் போயிட்டு யார் நாமினேஷன் பண்ணலாம் தெரியும். விக்ரமுக்கு தெரிஞ்சிச்சு சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன் இவங்க மூணு பேரும் அடிக்கணும்னு தான் மைண்ட் செட்டில் இருக்காரு. ஸோ அவர் வந்து யாரையும் போய் கேட்க மாட்டார் நான் நினைக்கிறேன். கெமி வந்து கெமி என்ன சொல்கிறாங்கன்னா, பார்வதியோட இன்ஃப்ளூயன்ஸில் பார்வதி சொல்கிற சில விஷயங்களை வந்து அவங்க மைண்டில் ஏற்றிக்கிட்டு ஸோ சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன் இவங்க மூணு பேருமே சேர்ந்துக்கிட்டு ஒன்றா குரூப்பாக இருந்துக்கிட்டு, நம்ம மொத்தம் நாலு பேரை குரூப்பாக இருந்துட்டு கனி, அம்மா வந்து விக்ரம், அம்மா வந்து சபரி இவங்க மூணு பேருமே நாமினேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து இப்போ நம்ம ஃபுல்லாக நம்ம பாரு வந்து ஃபுல்லாக வந்து இந்த மூணு பேர் கூட தான் ட்ராவல் பண்ணிருக்காங்க. இந்த மூணு பேர் கூட ட்ராவல் பண்ணிட்டு பார்வதியோட பயங்கரமான ஒரு மூளை இருக்குல்ல, அந்த மூளையை ஃபுல்லாக கசக்கி உங்ககிட்ட சொல்லி இவங்க மூணு பேருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஃபஸ்ட்டு இவங்க மூணு பேரை அடித்து விட்டுடலாம், அடித்து விட்டதுக்கப்புறம் மீதி இருக்கிறவங்களாம் வந்து ஈஸியாக நம்ம வந்து டார்கெட் பண்ணிடலாம்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து பார்வதி தான் இந்த வீட்டுக்குள்ளே இந்த நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறது, இதை பற்றி பேசுறது, யாரை வெளியில் அனுப்பலாம், யாரை வெளியில் போவாங்க, இந்த விஷயங்கள் எல்லாமே பேசுறது நம்ம பார்வதாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து வேலிடாக இருக்குது. அவங்க இந்த மாதிரி வந்து டிஸ்கஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நம்ம விக்ரம் வர்றாரு. விக்ரமும் என்ன சொல்றாருன்னா, நம்ம பாரு இருக்காங்கல்ல, ஸோ பாருவோட வந்து கால்குலேஷனை பொறுத்து ஸோ நம்ம திவ்யா வந்து சபரி மற்றும் வந்து விக்ரம் எங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ஓட்டு போடுறாங்க. ஸோ அவங்க நாமினேஷன் கொண்டு வந்து பிளான் பண்ணுறான்றாங்க. இதுவுமே வேலிடான ஒரு விஷயம் தான். ஸோ ஏன்னா பார்வதிக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து டேலண்ட் இருக்குது. ஸோ யாரை வந்து நெக்ஸ்ட் அடிக்கணும், யார் மூலியமாக யார் அடிக்கணும், நான் வந்து இவங்களுக்கு ஓட்டு போட்டுறேன், நீங்கள் வந்து இவங்களுக்கு வந்து ஓ ஓட்டு போட்டுருங்க, ஸோ அப்போ தான் வந்து அவங்க ரெண்டு பேரும் அடித்து காலி பண்ணலாம்னு சொல்லி பயங்கரமான ஒரு மூளை இருக்கிற நபர்னு கேட்டோம்னா பார்வதி. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கம்பல்சரி செய்வாங்க. அவங்க கேம் வந்து விளாட்றாங்க இல்லைன்னு சொல்ல, பட் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பயமாக சொல்லுவாங்க. இதே தான் சொல்கிறேன், அந்த ஓப்பன் டாஸ்க் வைக்கும்போது நிறைய பேர்கிட்ட போயிட்டு நான் இவங்களுக்கு ஓட்டு போட்டு முடிச்சிட்டேன், இவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, இந்த ஓட்டு போட்டால் வேஸ்ட் ஆகிடும், அந்த ஓட்டு போட்டால் வேஸ்ட் ஆகிடும், எல்லாருமே நாமினேஷனில் வரணும், இருக்கிற பதினாறு பேருமே நாமினேஷனில் வரணும்னு சொல்லி பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு நபர் பாரு. அதனால் வந்து இந்த ஒரு விஷயத்த செய்வாங்க, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் வந்து இதுக்கப்புறமா பாருவோட கேம் வந்து மாறணும். ஸோ அவங்க வந்து இண்டிவிஜுவலாக கேம் விளையாண்டா தான் மக்கள் நிறைய பேர் அவங்கள ரசிக்கிறாங்க. ஸோ அவங்கள ரசிக்கும்படி இருக்காங்க, சுவாரஸ்யமாக இருக்குது, அதை அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.